எதிர்காலத்தில் மோடியின் நண்பர் நிறுவனமான ஜியோ மட்டும் இருக்கும் BSNL நிறுவனத்திற்கு 4G தராததினால் அந்த நிறுவனம் நசிந்து விட்டதாக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் KS அழகிரி தெரிவித்துள்ளார். கரூர் ராமகிருஷ்ணாபுரத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் அக்கட்சியின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அக்கட்சியின் மாவட்ட தலைவர் சின்னசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநில தலைவர் KS அழகிரி, நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி உள்ளிட்ட மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் கலந்து கொண்டார்கள். கரூர் மாவட்டத்திற்கு வருகை தரும் ராகுல் காந்தி பங்கேற்கும் நிகழ்ச்சிகள் தொடர்பாக ஆலோசனை நடத்தப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய KS அழகிரி, 25ஆம் தேதி ராகுல் காந்தி கரூர் மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட உள்ளார் என்றும், தங்கள் அணி வெற்றி பெற தமிழகத்தில் மேற்கு மாவட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார் எனவும், விவசாயிகள் பிரச்சினை தொடர்பாக கரூரில் விவசாயிகளை சந்திக்கிறார் என்றும், 3 வேளாண் சட்டங்களை எதிர்க்கும் விதமாக ராகுல் காந்தி விவசாயிகளை சந்தித்து வருகிறார் என்றும் தெரிவித்தார். சிறுபான்மை மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாக அவர்களையும் இந்த சுற்றுப்பயணத்தில் சந்தித்து பேசுகிறார் என்றும், கரூர் மாவட்டத்தில் 6 நிகழ்ச்சிகளில் பங்கேற்க திட்டமிட்டிருப்பதாகவும், கரூர் வருகை தரும் ராகுல் காந்திக்கு வரவேற்பளிக்க சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடர்பாக திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் விரிவான விளக்கம் கொடுத்திருக்கிறார். விவசாயிகள் பிரச்சனைகள் பாஜக ஆட்சியில் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
மிக முக்கியமான விஷயம், விவசாயிகளுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக விவசாய மக்களோடு அவர் கலந்துரையாடல் செய்கிறார். நாடு முழுவதும் விவசாயிகள் பிரச்சனை இருக்கிற பொழுது, குறிப்பாக பாரதிய ஜனதா அரசினுடைய 3 வேளாண் சட்டங்களுக்கு எதிராக விவசாயிகள் திரண்டெழுகிற பொழுது அதை மையப்படுத்தி அவர்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு அளிப்பதற்காக கரூரில் நடைபெறுகிற விவசாயிகளுடைய எழுச்சி உரையாற்றலுக்கு அவர் கலந்து கொள்கிறார். இரண்டாவதாக, சிறுபான்மை மக்களுக்கான நம்பிக்கையை ஊட்டுவதற்காக அந்த நிகழ்விலும் கலந்து கொள்கிறார். மொத்தம் 6 நிகழ்ச்சிகளில் கரூர் மாவட்டத்தில் அவர் கலந்து கொள்கிறார். கரூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியும் அதனுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்களும் மற்றுமுள்ள தேசிய தோழர்களும் இணைந்து ஒரு அற்புதமான வரவேற்பை நிகழ்வை தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்காக செய்து வருகிறார்கள். அதனை பார்வையிடுவதற்காக நாங்கள் வந்தோம். நாங்கள் எதிர்பார்த்ததை விட ஏற்பாடுகள் பிரமாதமாக இருக்கின்றன, பெரிய அளவில் இருக்கின்றன. எனவே கரூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் மற்றுமுள்ள தோழர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக விவசாயிகளுடைய பிரச்சனை, இந்திய நாட்டில் விவசாயிகளுக்கு இருக்கிற பிரச்சனைகள் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த பிறகு மிக அதிகமாக உயர்ந்திருக்கிறது.
உதாரணமாக எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்களுடைய அறிக்கையின் பிரகாரம் உற்பத்தி செலவு பிளஸ் 50% லாபம் என்கிற வகையில் தானியங்களுடைய கொள்முதல் விலை இருக்க வேண்டும் என்று அவர் அறிவித்திருந்தார். நாங்கள் தான் அந்த குழுவை அமைத்திருந்தோம். அதனுடைய அறிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக புதிய அரசாங்கம் வந்துவிட்டது. அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி பொது விநியோக முறைக்கும் தானியங்களுடைய அடிப்படை ஆதார விலைக்கும் மிக உயர்ந்த இடத்தை கொடுத்திருப்பது காங்கிரஸ் கட்சி தான். எனவே நாங்கள் பொது விநியோக முறையும் தானியங்களுடைய கொள்முதல் விலை இரண்டையும் அரசாங்கம் காப்பாற்ற வேண்டும், அதனை காற்றில் விட்டுவிடக்கூடாது. ஆனால் இந்த புதிய 3 வேளாண் சட்டங்கள் அதற்கு எதிராக இருக்கின்றன. எனவே அந்த வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் மாநிலத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலும் இந்த நிகழ்ச்சிகளை நடத்துகிறோம். கரூரில் தலைவர் அவர்கள் அதைத்தான் முன்னிலைப்படுத்தி பேச இருக்கிறார். BSNL என்பது நம்முடைய அரசினுடைய ஒரு தொழில் அமைப்பு. உங்களுக்கு BSNL தான் இந்தியாவில் மிக சிறந்த மிகப்பெரிய தொலைத்தொடர்பு நிறுவனமாக இருந்தது. ஆனால் இந்த G4 என்கின்ற அலைக்கற்றை வரிசையை BSNLக்கு கொடுக்காமல் தனியாருக்கு மோடி கொடுத்தார். தன்னுடைய அரசின் குழந்தையை அவரே அதனுடைய கழுத்தை நெரித்து கொன்றார். G4 BSNLக்கு கிடைக்காத காரணத்தினால கொஞ்சம் கொஞ்சமா அந்த அமைப்பு இறந்து போய்விட்டது. தனியார்களுக்கு மட்டுமே அந்த வாய்ப்பு கிடைத்தது. தனியார்கள்லையும் இப்போ என்ன ஆயிருக்குன்னா, தென்னகத்தை சார்ந்த ஏர்செல் அழிந்து போய்விட்டது. இன்னைக்கு ஏர்டெல் மீதும் அவர்கள் ஒரு தாக்குதல் தொடுத்திருக்கிறார்கள். கடைசியா 130 கோடி மக்களுக்கும் எந்த தொலைபேசி தொடர்பு இருக்கும் என்று சொன்னால் ஜியோ என்கின்ற ஒரே ஒரு தொலைத்தொடர்பு தான் இருக்கும். மிக சிறப்பாக மிக லாவகமாக எல்லா நிறுவனங்களையும், பொதுத்துறை நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்களை எல்லாம் அழித்துவிட்டு ஜியோவிற்கு மட்டும், தன்னுடைய நண்பருக்கு மட்டும் மோடி அவர்கள் அந்த வாய்ப்பை அளித்திருக்கிறார்.